தற்போது நம்முடன் கூடுதல் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திரு ரகு அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் தான் போட்டியிட போவது இலக்கு அப்படின்னு சொல்லி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தற்போது தெரிவிச்சிருக்காங்க.
வணக்கம்ங்க.
ஆனா தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா இருக்கு. எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகுது, நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்ற பரபரப்பு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நிலையில விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தற்போது தங்களுடைய கட்சியை கட்சியினுடைய பெயரை முன்மொழிஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா அரசியல் கட்சியும் வந்து வெற்றியை நோக்கமா தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெற்றியை நம்ம வந்து கட்சி பேர்லயே வச்சா சீக்கிரம் வந்துரும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அது வந்த உடனேயே அவங்க வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்போதைக்கு பரபரப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தான். ஸோ வந்து இதுல என்ன பண்ண போறாங்க அவங்க? இப்ப அமைதியா இருப்பாங்களா, எந்த விதத்துல பங்கேற்பாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. யாருக்காவது வந்து ஆதரவு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்களா? அது செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ வெயிட் அண்ட் வாட்ச். கட்சியை வந்து நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்றது ரொம்ப சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா எம்ஜிஆருக்குலாம் ரொம்ப ஈஸியா இருந்தது. அவர் திமுக இருந்தாரு, ஏற்கனவே ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது, அரசியல் அனுபவமும் அவர் திமுக இருக்கிற போதே அவருக்கு கிடைச்சது. மேலவை உறுப்பினராக இருந்தாரு, சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த nuts and bolts of a political party அவருக்கு அப்பவே வந்து ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ரெடிமேடா அவர் வந்தாருன்னு நான் சொல்லுவேன் நான் திமுக விட்டு வெளில போகும்போது. ஆனா விஜய்க்கு அப்படி கிடையாது. மக்கள் இயக்கம் வேற, அரசியல் இயக்கம் வேற. ஸோ இப்போ இப்போ அரசியல் இயக்கமானது ஆனதுக்கு அப்புறம் இவங்க பண்ற நலப்பணிகளுக்கு கூட வந்து தடையெல்லாம் வரும். ஏன்னா திமுக அவர் வந்து ஒரு கிரெடிபிள் ஆப்போனண்டா பார்த்தாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் வந்து இது ஒரு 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 நம்மளுக்கு எதிராக அரசியல் செய்யற ஒரு நபர் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இனிமேதான் சேலஞ்சஸ் இருக்கு அவருக்கு. இது வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு ஜென்ரலா மக்களுக்கு நான் உதவி செய்யறதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. உதவி செய்யறதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு அதுக்கு பின்னாடியும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் பண்றாரு, ஏன் இங்க பண்றாரு, அங்க பண்றாருன்னு கேள்வி கேட்பாங்க. So it's gonna be challenging. ஆனா அவர் வந்து நான் லஞ்சு எடுக்க போறேன்னு சொன்னது வந்து பாசிட்டிவான விஷயம். ஏன்னா ரஜினி மாதிரி குழப்பிக்கிட்டே அல்லது வந்து ரசிகர்களை வந்து வெயிட் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லாம ஒரு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதை பொறுத்த வரைக்கும் it's good thing. ஏன்னா நான் வந்து என்னன்னா அப்பாவி ரசிகர்களை வந்து நீங்க சும்மா ஆசை காமிச்சு மோசம் பண்ணவே கூடாது. வருவாரு வருவாரு வருவாருன்னு அவங்களும் போஸ்ட் ஓட்டுறது, கொடி ஏத்துறது, இந்த நம்பிக்கை, நம்மளும் ஒரு காலத்துல எம்எல்ஏ ஆகலாங்கிற ஒரு நம்பிக்கை இதுலயே அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இலவு காத்த கிளி மாதிரி இல்லாம நான் இறங்குறேன்னு சொல்லியிருக்கிறது ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம். அவரோட கான்பிடன்ஸை காமிக்குது. பட் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு is gonna be exciting. ஆனா வந்து இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்தப்படுறாரு. அப்கோர்ஸ் பிஜேபியில அண்ணாமலை தான் ஒரு தனிப்பெரும் லீடரா எந்த ஒரு மாநில தலைவருக்கும் இல்லாத பவரோட சுத்திக்கிட்டு இருக்காரு. அவரும் தன்னுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டி போட போறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு பாராளுமன்ற தேர்தலில். அப்புறம் விஜய் வந்துட்டா பாருங்களேன், அண்ணாமலை, உதயநிதி, விஜய் அப்படின்னு அந்த கான்டெக்ட் எப்படி ஒண்ணு நம்மளுக்கு நிறைய பேசுறதுக்கு எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
நீங்கள் குறிப்பிட்டது போலவே விஜயனுடைய செயல்பாடுகள் இவ்வளவு வேகமாக இருக்கும் நிலையில ஏன் அவர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறாரு, சட்டமன்ற தேர்தலை தான் போட்டியிட போறோம்னு சொல்றாரு?
ஏங்க அவர் விஜய்ங்க வந்தா பிரதமரா வரணும், அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல. அவர் வந்து வந்தா இருக்கிறதுலே பெரிய போஸ்ட்டுக்கு தான் அவரால் போட்டி போட முடியும். ஒரு மியர் எம்பி ஆகி என்ன ஆக போகுது? அதெல்லாம் அந்த காலம். இப்ப வந்து அவர் லார்ஜர் தன் லைஃப்னு அவர் மட்டும் இல்ல, அவர் கட்சியினரும் நம்புவாங்க, அவர் ரசிகர்களும் நம்புவாங்க. ஸோ வந்தா இருக்கிறதுல டாப் போஸ்ட் என்னது அந்த தேர்தலில், அதுக்குதான் அவர் போட்டி போடுவாரு. அப்கோர்ஸ் அவருக்கு தெரியும், அவர் வந்து யூபியிலயோ பீகார்லயோ போய் ஓட்டு கேட்க போறது இல்லை. தமிழ்நாட்டை மையமா வச்சுதான் அவரால் அரசியல் செய்ய முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான முதல் பொறுப்பு அப்படின்னு சொன்னா சிஎம் போஸ்ட், அதை நோக்கி தான் அவர் போவார். இப்ப நான் ஆனா என்ன, அவர் வந்து அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, அந்த நடிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, வந்த உடனே சொல்லி கில்லி மாதிரி அடிக்கணும்னு. ஒரு தோத்துட்டு அதுல நான் பாடம் கற்றுப்போம் அப்படிலாம் கிடையாது. இப்ப பாராளுமன்ற தேர்தலில் அவர் எதை வச்சு ஓட்டு கேட்பாரு? நிச்சயமா அவர் வந்து பல தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு, டைமும் இல்லை. ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. ஆஹ் இதை ஒரு பயிற்சி அப்படிலாம் பார்க்காம வந்த முதல் தேர்தலே நம்ம வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் எம்ஜிஆர் மாதிரி அப்படிங்கிறது அவருடைய இலக்கா இருக்கும். அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு டார்கெட்டா வச்சிருப்பாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எலெக்ஷன்ல பங்கேற்று பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவர் ஆயிடுச்சுன்னா ஒரு செட்பேக் ஆயிடும், முதல் கோணல் முற்றும் கோணலா ஆயிடலாம் அப்படின்னு அவர் நினைப்பாருன்னு தோணுது.
சார், ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் சினிமாவில விஜய் ஒரு பெரிய நடிகராக வளர்ந்திருக்கலாம். ஆனால் தற்போது அரசியலை பொறுத்தவரை விஜயினுடைய எல்லா அரசியல் படிகளும் சரியாக எடுத்து வைக்கப்படுகிறதா? அவர் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்காரா?
நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க விஜயை பொறுத்த வரைக்கும். நம்பர் ஒன் வந்து அவரை நீ எந்த ஜாதி குழுமத்துக்குள்ளார அடக்க முடியாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப இந்த நலத்திட்டம்லாம் கொடுக்க திருநெல்வேலிலாம் போகும்போதே பாத்தீங்கன்னா நிறைய இளம் பெண்கள்லாம் அவரோட ஒரு அவருக்கு கனெக்ட் இருக்கு. அவருடைய அவருடைய ஜென்ரல் பர்சனாலிட்டியே வந்து எல்லாருக்கும் அக்செப்டபிளா இருக்கு. உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாருக்குமே பிடிச்ச நடிகர் அப்படின்னு நீங்க சொன்னா ரஜினி ஒரு காலத்துல எயிட்டிஸ்ல இருந்த மாதிரி இப்போ வந்து நீங்க விஜய் தான் சொல்லலாம். ஸோ தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்கு. எம்ஜிஆர், ரஜினி, விஜய், அது மாதிரி விஜய், சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து அந்த இளைஞர்களை குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ்ன்னு சொல்லலாம். அது இருக்குது. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஜாதி ஒரு வட்டத்துக்குள்ள அவரை நீங்க அடக்க முடியாது, எந்த ஜாதினு சொல்ல முடியாது. அது அது தமிழ்நாடு அரசியல முக்கியம்னு நினைக்கிறேன். அது வந்து எம்ஜிஆருக்கு ஹெல்ப் பண்ணுது, ஜெயலலிதாவுக்கும் வந்து ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணுது. அதை அது கூட இவரு இவருக்கு ஒரு பிளஸ் தான் நினைக்கலாம். அப்புறம் ஏஜ் இருக்கு. நீங்க ரஜினி மாதிரி ஒரு எழுபது வயசுக்கு வந்து நான் அரசியலுக்கு வருவேன் வரமாட்டேன் அப்படிலாம் திங்க் பண்ணாம இது அரௌண்ட் ஃபிஃப்டி இல்லையா? இது வந்து இது சரியான தருணம்னு எனக்கு தோணுது. இப்ப இல்லைன்னா எப்போ? உங்களுக்கு பாப்புலாரிட்டி பீக்ல இருக்கும்போது, எனர்ஜி இருக்கும்போது வந்துடுறது சரியான முடிவு.
அவர் வந்து இப்ப வருவேன் வருவேன்னு சொல் சொல்லிட்டு வராம இருக்கிறத விட வந்து பாத்துடலாமே, அந்த பிளஞ்சு எடுத்து பாத்துடலாமே அப்படின்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் நிறைய பேருக்கு கிடையாது. திமுக அதிமுக ஏற்கனவே நிறைய பேர் கியூல நின்றுட்டு இருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. பதவிக்கோ அல்லது வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா வந்து ஒரு புதுசா ஒரு கட்சி வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அதுவும் விஜய் மக்கள் மன்றத்துல இருந்து அவர் ரசிகர்களா இருந்தா நம்மளுக்கு வந்து ஒரு அட்வ ஹெட் ஸ்டார்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். நான் politics is all about opportunities இல்ல, சர்வீஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து ஒரு செயல ஒரு பகுதி செயலாளர் ஆகணும், வட்ட செயலாளர் ஆகணும், ஒன்றிய செயலாளர் ஆகணும், அப்புறம் எம்எல்ஏ எம்பி ஆகணும், அமைச்சர் ஆகணும். அதை வந்து அந்த ஒரு ஆஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸை வந்து இவரால் கொடுக்க முடியும். ஏன்னா எல்லாமே நியூ செட் ஆஃப் பீப்புள் தான் வரப்போறாங்க. அந்த விதத்துல நான் வந்து ஒரு டெமோக்ரஸினா எல்லாருக்கும் போட்டுமே, பரவலாகட்டுமே அப்படிங்கிற கோணத்துல பாத்தீங்கன்னா அது நான் வரவேற்கிறேன். வருவாராங்கிறது அஃப்கோர்ஸ் அது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். நீங்க வந்து நடிகர்களால ஆக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு தோணுது. நீங்க வந்து பவன் கல்யாண் வந்து வைட்லி பாப்புலர் இன் ஆந்திர பிரதேஷ், அவரோட சீட்டை ஜெயிக்க முடியல. லீவ் அலோன் கேப்சரிங் பவர். அவங்க அண்ணனுக்கு அதான் நடந்தது. சிரஞ்சீவி அவ்வளோ பாப்புலர், அவர் அரசியலே வேணான்னு கும்பிடு போட்டு போயிட்டாரு. ஸோ உங்களுக்கு தெரியும் வந்து ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானால தான் அந்த ஃபிலிம் ஸ்டார்ஸுக்கு அவ்வளோ பாப்புலாரிட்டி இருக்கு, அவ்வளோ வரவேற்பு இருக்கு. அங்கேயே முடியல. என்டி ராமராவ் அவங்க வந்தவர், ஆட்சி பிடிச்சவர். ஸோ தமிழ்நாட்டிலையும் it's not going to be easy. Seventies கிடையாது, மக்கள்லாம் வந்து இன்னும் நிறையா படிக்கிறாங்க, நிறையா மெச்சூர் ஆயிருக்காங்க. பட் இருந்தாலும் விஜயால சக்சீட் ஆக முடியலன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய வரலாற்றிலே வேற எந்த நடிகராலே ஆக முடியாதுன்னு நம்ம ஒரு முடிவு வந்து watch till twenty twenty six.
தங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ரகு. தற்போது நம்முடன் மேலதிக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு சபீர் ஷாம் இணைகிறார். சபீர் அகமது, உங்களை பொறுத்தவரை விஜயினுடைய இந்த அரசியல் நடவடிக்கைகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐம்பது கால தமிழக அரசியல் வரலாற்றுல சமூக நீதி ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு, கொள்கை ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு, சித்தாந்தம் ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு. ஆனா விஜய் எது இந்த அடையாளத்துக்குள்ள எதுவுமே இல்லாத நிலையில தமிழ்நாட்டுல அவருடைய அரசியல் ஈடுபடுமா?
இல்ல, நான் ரெண்டு விஷயங்கள் பார்க்கிறேன். அதாவது விஜய் அரசியலுக்கு வருவது ஒன்று, விஜய் தன்னுடைய அரசியல் கட்சி பெயரை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். பட் அதை விட ரொம்ப முக்கியமா விஜய் வந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள், அவரு சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு ஊழல் ஊழல் மலிந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. பட் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப பெரிய அபாயமாக அவர் எதை பார்க்கிறார் அப்படின்றதையும் அவர் கோடிட்டு காமிச்சிருக்கிறார். அதுதான் வந்து இந்த சாதி மதம் என்ற பெயரில் ஆஹ் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் இன்னொரு பக்கமும் இருக்கு.
ஸோ இதை ரெண்டையும் ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது இன்னைக்கு உருவாகி இருக்கு. அப்படின்னும் போது விஜய் தன்னுடைய அரசியல் என்னவாக இருக்க போகிறது அப்படின்றத அவர் வந்து தேர்வு செய்திருக்கிறார். அதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கார் அப்படின்னு தான் பாக்குறேன். அதாவது விஜய் அரசியலுக்கு வருகிறார், விஜய் எதற்காக அரசியலுக்கு வருகிறார், அவர் எந்த கொள்கையை சார்ந்து அரசியல் நிற்க போறார் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் அப்படின்றது இருந்துச்சு. அவர் ஏற்கனவே தொண்டர்கள் பார்க்கும்போது, அவருடைய ரசிகர்களை பார்த்து பேசும்போது அவர் சொன்னாரு, நான் வந்து காமராஜரை பற்றி படிங்க, நீங்க ஆஹ் பெரியாரை பற்றி படிங்க, அம்பேத்கரை பற்றி படிங்க அப்படின்னும் போது இதுதான் என்னுடைய அரசியலாக இருக்க போகிறது அப்படின்றத விஜய் தெளிவுபடுத்தினார் அப்படின்றது ஒரு தகவலாக இருந்துச்சு. பட் இந்த ஸ்டேட்மெண்ட், விஜயுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறது. அதாவது அவருடைய அரசியல் அப்படின்றது இன்னைக்கு வந்து ஆஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலை மையப்படுத்தி எப்படி வந்து ஒரு பிளவுவாத அரசியல் ஆஹ் செய்யக்கூடிய ஒரு நிலையில வந்து ஆஹ் இன்னைக்கு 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 வந்து அந்த பிளவுவாத அரசியல் அப்படின்றது இன்னைக்கு மேலோங்கி இருக்கு அப்படின்னும் போது அதையும் வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட விஜய் தன்னுடைய அரசியல் வியூகத்தை வகுத்திருக்கிறார் அப்படின்னும் போது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். விஜய்க்கு மக்கள் ஆதரவு எப்படி கிடைக்க போகுது, எப்படி அந்த மக்கள் ஆதரவை அவர் திரட்டப் போகிறார் அப்படின்றதெல்லாம் வந்து வரக்கூடிய நாட்கள்ல விஜயுடைய நடவடிக்கைகளை பொறுத்து தான் வந்து அது நடக்கும். இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு லீடிங் ஸ்டாரா இருக்காரு, இந்தியாவிலேயே ஒரு பெரிய லீடிங் ஸ்டாராக இருக்கிறார், அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னும் போது இது அவருக்கு சினிமா மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அரசியல் ரீதியாக விஜய் வருகிறார், மக்கள்கிட்ட ஆதரவு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார் அப்படின்னும் போது இந்த கண்ணோட்டத்தில், இந்த அரசியல்ல, இந்த வரையறைக்குள் இருந்துதான் நான் நான் வந்து இந்த அரசியலை செய்ய போகிறேன் அப்படின்றது ஒரு பெரிய மெசேஜா அவர் கன்வே பண்ணியிருக்கார் அப்படின்றத பாக்குறேன். அவருக்கு வந்து ஒரு அரசியல் புரிதல் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து இந்த ம மதவாத அரசியல் என்பது எடுபடாது, ஒரு பிளவுவாத அரசியல் அப்படின்றது எடுப்ப எடுபடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் நீங்க ஒரு சித்தாந்தத்தை பேச வேண்டும், இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை தான் பேச வேண்டும் அப்படின்றது ஒரு பெரிய கட்டாயமாக இருக்கிறது, ஒரு அரசியல் கலாச்சாரமாக அது மாறி இருக்கிறது அப்படின்னும் போது அந்த புரிதலோட விஜய் வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு பெயர் வந்திருக்கிறதை விட அவரு யாருக்கு எதிரான அரசியலாக இது இருக்க போகிறது, அவருடைய அரசியல் யாருக்கு எதிரான அரசியலாக இருக்க போகிறது அப்படின்றத அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஆஹ் அரசியல் கட்சிகள் மீது இருக்கக்கூடிய நெருக்கடிகள், எதிர்கட்சிகள் மீது இருக்கக்கூடிய நெருக்கடிகள், இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது பிளவுவாத அரசியலுக்கு எதிராக, மதவாத அரசியலுக்கு எதிராக நான் களமாட போகிறேன், நான் களம் காண்கிறேன் அப்படின்னு விஜய் அந்த கருத்தோட அரசியல் களமாடுவது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக இருக்கும்.
இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், அதே போல திராவிட கட்சிகள், அது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஒரு மூன்றாவது கட்சிக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கிறது அப்படின்றது நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். மூணாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா ஒரு கட்சி இங்கு உருவாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு ஒரு இந்த லேண்ட்ஸ்கேப்ல அதற்கான இடம் இருக்கிறது. அதுதான் வந்து விஜயகாந்த் ஒரு எயிட் பர்சன்ட் ஓட்டை வந்து வாங்கி அவர் காமிச்சாரு. பட் ஆட்சியை பிடிப்பதற்கு உங்களுக்கு வந்து ஒரு நீண்ட கால அரசியல் பயணம் அப்படின்றது தேவை. ஸோ இன்னி இன்னி இன்னிலிருந்து விஜயுடைய ஒட்டுமொத்த எல்லா நடவடிக்கைகளும் வந்து கூர்ந்து கவனிக்கப்படும், கண்காணிக்கப்படும். விஜய் எப்படி மக்களுடைய ஆதரவை திரட்டுகிறார், அரசியல் ரீதியாக அவர் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னா அவர் என்னென்ன விஷயங்களை பண்ண போறாரு, அதை எப்படி கையில எடுக்க போறாரு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை வச்சுதான் வந்து ஆஹ் விஜயுடைய அரசியல் வெற்றி இருக்குமா இல்லையா அப்படின்றத நாம வந்து ஆஹ் பார்க்க முடியும். பட் என்னுடைய அரசியல் என்னவாக இருக்க போகிறது அப்படின்றத விஜய் ரொம்ப தெளிவாக அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டுடைய முதல் பாராவிலேயே அந்த விஷயத்தை அவர் விளக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.